சென்னையில் அடுத்த மாதம் முதல் PINK ஆட்டோ திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சென்னையில் PINK ஆட்டோ திட்டம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர உள்ளனர். அடுத்த மாதம் இறுதிக்குள் சென்னையில் PINK ஆட்டோ திட்டம் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பெண்களுக்கான ஆட்டோ முழுவதும் பிங்க் நிறத்தில் இருக்கும் வகையில் மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. பிங்க் ஆட்டோவில் GPS மற்றும் VLTD எனப்படும் வாகன கண்காணிப்பு சாதனம் இருக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக 250 ஆட்டோக்கள் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இயக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு சார்பில் சமூக நலத்துறையுடன் இணைந்து பெண்களே ஆட்டோக்களை இயக்கக்கூடிய திட்டத்தை தமிழக அரசு நடைமுறைப்படுத்த உள்ளனர். முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் PINK ஆட்டோ குறித்து அறிமுக நிகழ்வு நடைபெற்றது. பெண்களுக்கான PINK ஆட்டோ அறிமுகத்தை அமைச்சர் மற்றும் தமிழக அரசு சார்பாக அறிமுகம் செய்து வைத்தனர். தற்போது 250 PINK ஆட்டோக்கள் இயக்கக்கூடிய அளவிற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. 25 0 ஆட்டோக்கள் அடுத்த மாதம் சென்னை மாநகராட்சியில் இயக்குவதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகின்றனர். PINK ஆட்டோக்கள் இயங்குவதன் மூலமாக GPS கருவி பொருத்தப்பட்டிருக்கும். அதனால் அந்த வாகனம் எங்கெல்லாம் இயக்கப்படுகின்றது என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றது. பெண்களே இந்த ஆட்டோக்களை இயக்கக்கூடிய வகையில் அனைத்து பாதுகாப்பையும் மேற்கொண்டு உள்ளனர். மார்ச் மாதம் இறுதிக்குள் 250 PINK ஆட்டோ சென்னை மாநகராட்சியில் இயக்குவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது.